ஓம் நமோ நமக. ஓம் காளிகாயச வித்மகே சமசான ஹாசின்ய தீமகே தன்னோ காளி பிரச்சோதயாத். அனைவருக்கும் வணக்கம். எல்லாமல்ல இறைவன் ஆசியுடன் எமது நேயர்களாகிய அனைவரும் எல்லா செல்வங்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று ஆரோக்கியமுடன் வாழ்வதற்காக எமது தெய்வமாகிய காளிகாதேவியிடம் வேண்டி வணங்குகிறேன். வாழ்க வளமுடன். வணக்கம் நேயர்களே. இன்றைய வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, அதாவது நமது ஆதிகால முறையில் யட்சினிகளை எப்படி குருவ முறையில் குடுவையில் அடைத்து எப்படி வழிபாடு செஞ்சுருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதை குருவ குடுவ முறை இது எதற்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அதாவது மயானத்தில் நமது கணவன் மனைவி வசியம், பிரிஞ்சிருக்கவங்கள ஒன்று சேர்ப்பதற்கு, சரிங்களா? அதாவது நமக்கு எவ்வளவு தான் எதிரிகள் தொல்லைகள் கொடுத்தாலும் அவர்களை வந்து தன்வசப்படுத்துவதற்கு, மற்றபடி பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரம் இது அனைத்தையும் செய்வதற்கு இந்த ஆதி யட்சினி வந்து பார்த்திங்கன்னா நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த முறை. இதன் மூலியமாக நமது மாந்திரிகத்தின் வழியாக அனைத்து வேலைகளையும் செய்யலாம். சுலபமான முறையில் நமக்கு அதிக பலன் அளிக்கக்கூடிய இந்த ஆதி யட்சினி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதனுடைய பூஜை முறைகள் மற்றும் இதனுடைய படையல் முறைகளும் ரொம்ப சுலபமானது தான். சரிங்களா? நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு அவங்கள உரு கொடுத்து சித்தி பண்ணுறோமோ அவ்வளோக்கு அளவு நமக்கு நமக்கு உண்டான அந்த வேலைகளை அவங்க செஞ்சு தருவாங்க. சரிங்களா? இந்த வேலைகளை செய்வதற்கு அவங்களுக்கு படையல் முறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அசைவத்தில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வேகமாக அதனுடைய செயல்பாடுகள் இருக்கும். சைவத்தில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் காலதாமதமாகும். அந்த எந்த ஒரு வேலைகளை செய்தாலுமே அந்த ஒரு வேலைகளானது கொஞ்சம் தா காலதாமதமாகும். சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு எந்த முறையில் சித்தி எடுக்கிறீங்களோ சித்தி பண்ணி அதை நீங்கள் அந்த வேலைகளுக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இந்த ஆதியட்சினி குருவ குடுவ முறை வந்து பார்த்திங்கன்னா நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த முறை. அதே போல் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா?
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாந்திரிக ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் அளிக்கும். சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த குறி சொல்கிறவங்களுக்கும் இந்த அருள்வாக்கு சொல்கிறவங்களுக்கும் இதை வச்சு சொன்னீங்கன்னா அக்யூரேட்டாக துல்லியமாக அவங்களுக்கு பலன் சொல்லலாம். சரிங்களா? இதை தான் நீங்கள் நினச்சி வந்திருக்கீங்க, இதுக்காண்டி தான் வந்திருக்கீங்க அப்படின்றத துல்லியமாக சொல்கிறதற்கு இந்த யட்சினியானது உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் கூட நிற்பாங்க. சரிங்களா? அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரத்துக்கெலாம் நீங்கள் இவங்களை பயன்படுத்தி எந்திரங்கள், தாயத்துகள், வசிய அஞ்சனங்கள் இதெல்லாம் உருவேற்றி சித்தி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக தொழில் வளர்ச்சியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சரிங்களா? இது மட்டுமல்லாமல் நமக்கு அஷ்டகர்மத்தில் அனைத்து வேலைகளையும் இவங்களை வச்சு செஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தடந்தா யட்சினி தனியாக இருக்காங்க. சரிங்களா? அவங்க வந்து அவங்கள எதற்கு பயன்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வ செல் பணம் செல்வங்கள் அதிகமாக சேர்வதற்கு அதை நம்ம பயன்படுத்துவோம். சரிங்களா? அதாவது பொருளாதாரம் சார்ந்து எந்த ஒரு வேலைகளை செய்வதற்கும் அவங்கள நம்ம பயன்படுத்திக்குவோம். சரிங்களா? பயன்படுத்தி அதுக்குண்டான பலாபலன்களை நம்ம இது பெற்றுக்கலாம். சரிங்களா? இந்த ஆதி யட்சினி குருவ குடுவ முறை வேணுங்கிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமது தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் வழியாகவும் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல முறையில் உங்களுக்கு செய்து கொடுக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய தெய்வம் இது உத்தரவு இருந்தால் மட்டுமே தான் இது உங்களால் இது செய்ய முடியும். தெய்வத்து உங்கள் குல தெய்வத்தின் உத்தரவு அனுகிரகங்கள் இல்லாமல் இது நீங்கள் யாராலையும் செய்ய முடியாது. எவ்வளோ தான் நீங்கள் இது பண்ணாலும் உங்களால் அது பயன்படுத்த முடியாது. சரிங்களா? உத்தரவு இருக்கிற நண்பர்களுக்கு மட்டும் நம்ம செஞ்சு கொடுப்போம். சரிங்களா? விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவரும் இறைவன் ஆசியோடு வளமும் நலமும் பெற்று.